பி சுசீலா அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அவங்கள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ், கன்னடம், இந்தி, மலையாளம் உட்பட 9 வகையான மொழிகளில் பாடல்களை பாடியிருக்காங்க பி சுசீலா. இவங்க மொத்தம் 25,000க்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருக்காங்க. நிறைய மொழிகளில் இவங்க பாடல்கள் பாடியிருக்கிறதுனால இந்தியா முழுவதும் இவங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. தென்னிந்தியாவோட இசைக்கோயில் மற்றும் மெல்லிசை அரசி அப்படின்னு பி சுசீலா பேர் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய சாதனைகளை படைச்சிருக்காங்க. இந்தியாவிலேயே அதிக பாடல்களை பாடியவங்க அப்படிங்கிற பெருமை இவங்களே சேரும். அது மட்டும் இல்லாமல் உலக சாதனைக்கான கின்னஸ் புத்தகம் மற்றும் ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உள்ளிட்டவற்றில் பி சுசீலா அவங்களோட பேர் இடம்பெற்றிருக்கு. மேலும் 5 முறை மிகச்சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருது பி சுசீலா வாங்கியிருக்காங்க. மேலும் சினிமா எனும் கலைத்துறைக்கு தொண்டாற்றியதாக பி சுசீலாக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது கொடுத்திருக்காங்க. தமிழக அரசோட கலைமாமணி விருதும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ பி சுசீலாக்கு 88 வயசாகுது. இப்போ சென்னையில் இருக்காங்க. சென்னை ஆழ்வார்பேட்டை ஆனந்த சாலையில் இருக்கிற இல்லத்துல பி சுசீலா அவங்களோட குடும்பத்தாரோட வசிச்சு வராங்க. இந்த நிலையில தான் திடீர்னு அவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதனையடுத்து அவங்க குடும்பத்தினர் சென்னையில் இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற தனியாருக்கு சொந்தமான காவேரி மருத்துவமனையில் பி சுசீலா அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. முதற்கட்டமாக பி சுசீலாக்கு வயிற்று வலி ஏற்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து அவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இப்போ இன்னொரு தகவல் கூட வெளியாயிருக்கு. பாடகி பி சுசீலாக்கு வயது முதிர்வு காரணமாக சிறுநீரக கோளாறு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தீவிரமாக சிகிச்சை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்ச ரசிகர்கள் வந்து அவங்க சீக்கிரமே உடல்நலம் சரியாகி வீடு திரும்பணும் அப்படின்னும் கடவுளை பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.